தற்போதைய அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் வரும் பதினான்காம் தேதி வரை S I R படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவிக்க தெரிவித்துள்ளது. தமிழகத்திற்கு மேலும் அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரும் பதினான்காம் தேதி வரை S I R படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். யோகேஸ்வரன், S I R படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்கள்.
தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல S I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை நவம்பர் நான்காம் தேதி முதல் இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே அறிவித்த அறிவிப்புகளின் அடிப்படையில நவம்பர் நான்காம் தேதி தொடங்கிய S I R பணிகள் டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் நடைபெறும் என்றும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வந்தது. ஆனால் போதிய கால அவகாசம் வேண்டும் என பல தரப்பிலிருந்தும் வைக்கப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இந்த கால அவகாசத்தை நீட்டித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்றைய தினத்தோடு அதற்கான கால அவகாசம் முடிவடைய இருந்தது. இந்த நிலையிலே மேலும் கூடுதல் கால அவகாசம் வேண்டும் என தேர்தல் ஆணையர்கள் தரப்பிலிருந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையருக்கு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில தமிழ்நாடு உள்ளிட்ட ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான இந்த தேதியை மட்டும் மாற்றி இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ உத்தரவாக வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில டிசம்பர் பதினொன்றாம் தேதியான இன்றைய தினத்தோடு முடிவடைய வேண்டிய S I R பணிகள் டிசம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் மூன்று நாட்கள் கூடுதலாக நீட்டித்து இந்திய தேர்தல் ஆணையம் அதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பதை பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட வேண்டும். ஆனால் ஏற்கனவே S I R பணிகள் முழுமையாக நிறைவடையாத காரணத்தால் டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பதிலாக வேறு தேதி அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே இப்போது அந்த தேதியும் மாற்றப்பட்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று வரைவு வாக்காளர் பட்டியல் தமிழ்நாட்டில் வெளியிடப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் திருத்தப்பட்ட இந்த அட்டவணை என்பதை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாவது முறையாக கால அவகாசம் தமிழ்நாட்டிற்கு இந்த S I R பணிகளை மேற்கொள்வதற்கு நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்று மாலை மூன்று மணி நிலவரப்படி இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவலின்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறு புள்ளி நாற்பது கோடி வாக்காளர்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் வாக்காளர்களுக்கு S I R விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு விட்டது. நான்காயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களுக்கு மட்டுமே S I R விண்ணப்பங்கள் இன்னும் வழங்கப்படவில்லை என்ற தகவல்களை எல்லாம் வழங்கியிருந்த நிலையிலே தற்போது இந்த கால அவகாசம் என்பதை மேலும் மூன்று நாட்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் நீட்டித்து உத்தரவிட்டு இருக்கிறது. எனவே அடுத்த மூன்று நாட்களுக்கு S I R விண்ணப்பங்களை பிஎல்ஓ என்று சொல்லப்படக்கூடிய பூத் லெவல் அதிகாரிகளிடமிருந்து வாக்காளர்கள் பெறுவதற்கும் மீண்டும் வாக்காளர்களிடம் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பிஎல்ஓக்கள் பெற்று இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வதற்கான அந்த கால அவகாசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த S I R பணிகள் நிறைவடைய உள்ள நிலையில் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அன்று இந்த S I R பணிகள் முழுமையாக நிறைவடைந்ததன் ஒரு பகுதியாக வரைவு வாக்காளர் பட்டியல் என்பதும் தமிழ்நாட்டில் வெளியிடப்பட இருப்பது இந்திய தேர்தல் ஆணையத்துடைய திருத்தப்பட்ட அறிக்கைகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மோனிஷா.
யோகேஸ்வரன், தகவல்களுக்கு நன்றி.